Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
ஆம்பூர் அருகே நுரை பொங்கி ஓடும் பாலாறு தொடர்ந்து மழையை பயன்படுத்தி பாலாற்றில் தோல் கழிவுகளை திறந்து விடுவதாக விவசாயிகள் பொதுமக்கள் வேதனை. மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பச்சக்குப்பம் சின்ன கொம்மைஸ்வரம் பகுதிகளில் செல்லக்கூடிய பாலாற்றில் சிறு வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. அதனை பயன்படுத்தி அருகே உள்ள சில தோல் தொழிற்சாலைகள் அருகில் உள்ள சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அனுப்பாமல் தோல் கழிவு நீரை நேரடியாக இரவு நேரங்களில் பாலாற்றில் திறந்து விடுவதால் வெள்ளை நிற நுரை பொங்கி துர்நாற்றத்துடன் பாலாறு வெள்ளம் செல்கிறது. ஆற்று நீர் முழுவதும் வெள்ளை நுரை ததும்பி செல்வதால் நிலத்தடி நீர் மற்றும் குடிநீர் பாதிக்கப்பட்டு மாசடைந்து வருவதை தடுக்க கோரி விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் பலமுறை புகார் அளித்தனர். மேலும் ஏற்கனவே மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் தொழிற்சாலை நிர்வாகத்திற்கு பலமுறை எச்சரிக்கை விடுத்தும் கண்டுகொள்ளாத சில தோல் தொழிற்சாலைகள் தற்போது மீண்டும் அதேபோல் ஆற்றில் கழிவு நீரை திறந்துவிட்டு இருக்கக்கூடிய செயல் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவு காற்றில் பறக்கிறதா என கேள்வி எழுப்பும் அப்பகுதி மக்கள் பாலாற்றில் செல்லும் வெள்ள நீரை தேக்கி வைத்து நடவடிக்கை எடுக்காத இந்த அரசு மழைக்காலங்களில் வரும் மழை நீரில் தோல் தொழிற்சாலைகள் தொடர்ந்து கலந்து விடுவது மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கும் விவசாயிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் பாலாறு பாழாகி வருவதால் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகள் மீது மாவட்ட ஆட்சியர் மற்றும் இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர்.